பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகத்தில் வர இருக்கிறார்கள் இருபத்தி ஆறாம் தேதி மாலையில் ஏழு மணிக்கெல்லாம் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்து கட்டி முடிக்கப்பட்ட விமான உரையாக்க நிலையத்தை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இருக்கிற விமான நிலையத்தை திறந்து வைக்கிறார்கள் அங்கிருந்தே நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்கிறார்கள் அதையும் தொடர்ந்து திருச்சிக்கு வந்து அன்றிரவே திருச்சியில் தங்கியிருக்கிறது மறுநாள் ஒரு பன்னெண்டு மணி அளவில் ஜெயமண்டம் சென்று அங்கிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜ ராஜேந்திர சோழன் கட்டிய கோயிலெல்லாம் பார்வையிட்டு அங்கு நடைபெறுகிற அந்த கலை கலாச்சார விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள் அதே சமயம் எங்களுடைய கோட்ட கருப்பு கருப்பு முருகானந்தவர்கள் கோவை முருகானந்தனர் ஒன்றியுத்தவர்களும் அண்ணன் சுதச்சு புண்ணியவர்கள் ராமச்சந்திரன் உள்ளிட்ட தலைவர் எல்லோரும் சேர்ந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்வதற்கான ஏற்பாடுக்கான கூட்டங்களை இன்று அதற்கான கூட்டம் நடத்தி அதற்கான முடிவுகளை எடுத்து எப்படி எல்லாம் வரவேற்க வேண்டும் தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்கள் மீது உள்ள அக்கறையும் அன்பு ஒன்று இருக்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி ராஜேந்திர சோழன் உலகமெங்கும் சென்று படையெடுத்து நிற்கின்றாரோ அதே போல உலக நாடுகள் முழுவதும் சென்று இன்னைக்கு வெற்றிவாக சொல்கிற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையை சிறப்பான ஏற்பாடு செய்வதற்கான கூட்டம் இன்று நடைபெறும் அதான் இன்னும் தேர்தலுக்கு இந்த எட்டு மாதம் இருக்கு ஏற்கனவே இப்பொழுது நாங்கள் உண்மை சில பணியாற்றிக் கொண்டோம் தொடர்ந்து சில கட்சிகள் நாட்டின் நலன்கள் மக்கள் விரோத சக்தியாக இவருடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடாது தமிழகத்தில் ப தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை நடைபெறக்கூடாது மது பழக்க வழக்கங்கள் கொக்கைன் மற்றும் நவீன விதமான போதைப் பொருட்கள் சென்னை நட்சத்திர ஓட்டையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது தமிழகத்தில் ஒவ்வொரு பள்ளிகள் கல்லூரியில் வாசலிலுமே வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இதெல்லாம் இல்லாத ஒரு அரசு அமைவதற்கு தேசிய ஜனநாயகக் கூட்டணி ஆட்சிக்கு வருவதற்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டுவோம் வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது ராமராஜ்யத்திலேயே தவறு நடந்திருக்குன்னு கே எஸ் அழகிரி இருக்கு யார் சொல்லியிருக்காங்க கேஎஸ் அழகிரி தமிழக முன்னாள் காங்கிரஸ் சட்டம் ஒழுங்கு சரியாக நடந்திருந்தான் அவருக்கு நான் உங்கள் மூலம் ஒரு கேள்வி சொல்கிறேன் ரெண்டு தினங்களுக்கு முன்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து படுகொலைகள் நடந்திருப்பார் சட்டம் ஒழுங்கு சரியாக கேஎஸ் அழகிரிட்ட கேளுங்கள் பாலியல் போய் திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஒரே ஊரில் மூணு பேர் பத்து வயது சிறுமியை தூக்கிட்டு போய் பலாத்கார பாலியல் வன்கொண்டு செய்து திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு அவர்கள கேஸும் போடல அதை தான் அழகிரி சொல்கிறாரா சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு எதை சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல அவர் எங்கே பார்த்தாலும் லாக்அப் டெத்து நடக்கிற சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்க தான் ஏழு பவுன் நோக்காக ஏழு பவுன் நோய்க்காக யாரெல்லாம் வந்து போய் இது பண்ணி ஒரு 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 வாலிபர் அடித்து கொண்டிருக்கா அந்த சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா யாருக்கு சொல்கிறார் கே சலகிரி இதெல்லாம் அவர் வீட்டில் நடந்திருந்தால் தெரியும் அவருக்கு இப்போ முதல்வர் உடல்நிலை தடையெல்லாம் இருக்காரு எதுவும் மருத்துவமனையில் உட்காந்தே வந்து கோப்புகளை பார்க்குறாரு முதல் சாலை திட்டத்திலலாம் வீடியோ கான்ஃபரன்ஸெலாம் கேட்குறாங்க நினைக்கிறேன் முதல்வரை பொறுத்து மட்டும் தனிப்பட்ட முறை எனக்கு நெருங்கிய நண்பர் என்னுடைய தொகுதியில் வந்து கேட்ட பொதுமக்கள் கோரிக்கை அனைத்தும் செய்திருந்தவர் நண்பர் இந்த அவர் உடல்நலம் பூர்ணமாக நான் நிறைவேற வேண்டியது அவர் அந்த மாதிரி கோப்பலை பார்ப்பதாக இருந்தால் உண்மையிலே நலமாக இருக்கிற நேரத்தான் அதை நான் வரவேற்கிறேன் உங்களுடன் ஸ்டாலின் வந்து அந்த முகாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான அரசு பணத்தில் அதை செலவழிக்கிறாங்க அப்படின்னு இதற்காக நான் எப்படி இதுக்கு முன்பு முதல்வர் சொன்னதை வரவேற்கிறனோ அதே போல் முதல்வர் இந்த கருத்தை நான் எதிர்க்கிறேன் இது அரசாங்க செலவிலேயே இவருடைய கட்சி வேலை நடத்துகிட்டாங்க மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுட்டு நம்ம கொள்கை செயலாளர் மாதிரி போட்டுருக்காங்களே எனக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே என்ன வேண்டியவங்க தான் எப்படி இதில் ஒத்துக்கிறாங்கன்னு தெரில வேற யாராக இருந்தால் ரிசன் பண்ணிட்டு போயிருப்பாங்க திமுக கொள்கை செயலாளர் மாதிரி உட்காந்துட்டு அரசாங்க வேலை பார்க்குறது எப்படி இதை அனுமதிக்க முடியும் இது எப்படி சரியான செயலாக முடியும் பத்து நாளில் ரெண்டு கோடி உறுப்பினர்கள் கேட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுறாங்க சொல்லுது ஈஸி தமிழ்நாட்டில் இருக்குது என்றைக்கி எத்தனை பேர் அவங்க ரெண்டு பேர் ஜா ரெண்டு கோடி சேர்த்தா நாங்கள் மூணு கோடி இருக்கோம் அஞ்சு கோடியாச்சு எங்களுக்கு ஏடிஎம்கே நாலு கோடி மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க என்றைக்கி சொல்லிவிட்டு இந்த ஜாதி வாரி கணக்கு எடுப்பாங்க தெரியுமா எங்கள் ஜாதி ரொம்ப இருக்குது இந்த ஜாதி ரொம்ப அந்த மாதிரி சொல்லிட்டே போகிறான் அவசியமே இல்லாத வேணாம் தமிழ்நாடு எல்லாம் ஒரே கிராஃப்டெலாம் இந்தியாவுக்குள்ளே எல்லா மாநிலங்களும் போல ஒவ்வொரு அணியில் தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம் இது தேவையில்லாமல் ஒரு ஒரு வெற்று வார்த்தை ஜாலம் ஏமாற்றக்கூடிய வேலை பலமாக இருக்க எப்படி இருக்கு நீங்கள் டெய்லி பார்க்க டெய்லி நானும் பேட்டி விழுந்தேன் எல்லோரும் எங்கள் கூட்டணி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்கண்ணா முதலமைச்சரை பார்த்து யாராவது ஒரே உங்களுக்கு கூட்டணி எப்படின்னு கேட்கறது இல்லை விடுதலை எப்படி தெரியும் எப்படி உங்களுக்கு எப்படி தெரியாமலோ பலமாக இருக்காங்க அப்போ நாங்கள் சொல் நாங்கள் பலமாக இருக்கிறோம் கல்லூரி வாசலில் நின்று மாணவர்கள் நினைக்கொண்டு பிரச்சனை வளர்க்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக கூட்டு மாணவர்கள் மற்ற கட்சிகளுக்குலாம் அது அனுமதி இல்லை ஆனால் இது வந்து கல்லூரி வாசலுக்கு சொல்லி அது எப்படின்னா இப்போ முதலமைச்சர் வரதா இருந்தாக்கி எல்லா இடத்துலையும் கொடி கேட்டுவாங்க அதுக்கு எந்த போலீஸ் அதிகாரி என்ன பண்ணுவாங்க தடை சொல்லவே மாட்டாங்க பெரிய நேர்மையான அதிகாரியாக இருப்பாங்க தலையை கவர்ந்து விடுவாங்க ஆனால் எங்கள் கட்சி தலைவர் வந்தாக்கி அல்லது எதிர்கட்சிகளுக்கு சார்ந்த வந்தாக்கி வாழை கெட்டக்கூடாது இந்த கூட்டோட பிஎஸ்டி நேரவே அதெல்லாம் பிடிங்கிட்டு போகும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்து போயிடு இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாறும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மந்திரி சபை கூட்டு மந்திரி சபை தான் அமைக்கணும் டீட்டு இதனால சொல்லியிருந்தாரு மந்திரி சபை என்னை பொறுத்தவரை திமுக அந்த நாட்டில் இருக்கக்கூடாது அவ்வளோதான் அப்போ கூட்டணி ஆட்சி யூனிஃபார்ம் எடுத்துக்கலாமா சார் சார் குரான் மேலே சத்தியமாக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அது ஆதார ஆதாரம் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்துக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாது அவங்களுடைய விருப்பமாக இருக்கும் எங்களுடைய கருத்துக்கு அவங்க மாறாக இருந்தால் நம்ம ஆணையன்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் குரான் பகவத்கீதை பைபிள் இதெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்திருக்க